இந்த கண்ணாடி வழியா பார்த்தா போன ஜென்மத்துல இவங்க என்னவா இருந்தாங்கன்னு சொல்லி இவங்க கண்ணுக்கு தெரிவாங்க. இது எப்படி இந்த சின்ன பையனுக்கு கிடைச்சிருக்கும்னா, இங்க ஒருத்தன் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பான். அவன் அங்கிருந்து போனதும் அவனோட கண்ணாடி இப்ப கீழே விழுந்திருக்கு. இந்த பையன் அதை பார்த்ததும் வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லி எடுத்து வச்சுப்பான். அடுத்த நாள் ரோட்ல இதை போட்டுட்டு வர்றான். பார்த்தா அந்த கண்ணாடி வழியா பார்க்கும்போது இந்த உலகமே அவனுக்கு வேற மாதிரி தெரியுது. அப்பதான் எதிரில் வர்றவங்கள தெரியாம இடிச்சிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்ததும் இந்த கண்ணாடியை கழட்டிட்டு பாக்குறான். பார்த்தா அந்த பொண்ணு வேற மாதிரி இருக்கா. மறுபடியும் அந்த கண்ணாடியை மாட்டிட்டு பார்த்தா பழைய காலத்து ட்ரெஸ்ஸை போட்டிருக்கா. அதை பார்த்ததும் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்றான். பக்கத்துல இருக்கிற பையனை பார்த்துட்டு நீங்க ரொம்ப அசிங்கமா இருக்கீங்கன்னு சொல்றான். அதுக்குள்ள வேற ஒரு பொண்ணு வந்து இந்த சின்ன பையன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணை பார்த்ததும் உங்களை பார்த்தா ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கிருந்து ஓடிடுறான். அவன் ஓடி வரும்போது இந்த கண்ணாடியை தொலைச்சவன் இப்ப இந்த பையனை புடிச்சிடுறான். புடிச்சு அந்த பையனை மிரட்டி அந்த கண்ணாடியை கேட்கறான். இவன் மிரட்ட ஆரம்பிச்சதும் அந்த பையன் அழ ஆரம்பிச்சிடுறான். உடனே அவனை கீழே விட்டுட்டு அந்த கண்ணாடியை போட்டு பார்க்கறான். பார்த்தா இவன் ஒரு டாக் மாதிரி தெரியுறான். அப்பதான் இவனுக்கே புரியுது, போன ஜென்மத்துல இவன் இவனோட டாகா இருந்திருப்பான். அதனாலதான் இவன் இவனை சுத்தியே வர்றான்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்ப அந்த பையனுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து அந்த பையனை இவனோட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறான்.